ஹாட்பீட் எகிறிய மேட்ச் அண்ட் கீழே இறங்கிய டாப் அணிகள் உறுதியான CSK play off. Today match வந்துட்டு RCBvsDC மோதினாங்க. ஓகேவா? டிசியை வந்துட்டு யாராலையும் கிழிக்க முடியலைங்க. டிகிரி வாங்கிடுறாங்க என்று சொல்லலாம். டிகிரி ஹோல்டர் என்று சொல்லாங்க. வேற மாதிரி ப்ளே பண்ணுறாங்க. இதற்கு முன்னாடி இருந்த சீசனை விட இப்போ ஆஃப்டரில் வந்துட்டு வேற லெவலில் விளையாடுறாங்க என்றே சொல்லலாம். அதற்கு காரணம் வந்துட்டு பதானி என்று தாங்க சொல்லணும். வேற லெவலில் பார்த்தீங்கன்னா அந்த வெயிலுக்கு அந்த பதனி குடிச்சா ஜில்லுன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அவர் கோச் ஆன பிறகு வேற லெவலில் ஜில்லா ப்ளே பண்ணுறாங்க என்றே சொல்லலாம் டிசி டீம். ஓகே, அதாவது முதல் வந்துட்டு ஆர்சிபி முதல் பேட் வந்துட்டு ஆர்சிபி பண்ணாங்க. முதல் 3 ஓவர் சொன்னால் நம்ப மாட்டீங்க, 61 ரன் ஆர்சிபி ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோதான், 200 ரன் வந்துட்டு சிட்டா பறக்க போகுதுன்னு தான் நினச்சோம். சால்ட் அதாவது உப்பு சாப்பிட்டா ப்ரெஷர் ஏறி இறந்து போவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அடிச்சாருங்க. அண்ட் டிசி பவுலர்ஸ் கிழிச்சிட்டாரு. 3 boundary, 3 sixer, 4 boundary, 37. And Kohli வந்துட்டு ஹோலி 22 ரன்னு படிக்கல்ல மிதிச்சிட்டாங்க. அண்டு பட்டிதார் வந்துட்டு லைட் பார்ட்டி பண்ணாருங்க 25. லிவிங்ஸ்டன் அது எதுக்கு வருது ஏன் வருதுன்னு இதுவரை ஒன்றும் புரியல. அண்டு சவர்மா ஜிதேஷ் சர்மா வந்துட்டு 3, கடைசியில் குருட்டு பாண்டியா 18ங்க. டிம்மு டேவிட் அடிச்சார் பாருங்க கடைசியில் டம்மு டும்மு டும்மு டம்மு டம்மு டும்மு டும்மு டம்முன்னு. அவர் மட்டும் அந்த 37 ரன் 4 சிக்ஸர் 2 பவுண்டரி வீசலைன்னு வைங்களேன், 120 ரன்னுக்கு சோலி முடிஞ்சிருக்கும். அண்ட் ஒரு டீசெண்டான ஸ்கோரை வந்துட்டு 163 வந்துட்டு ஏத்தினார். ஓகே, ஆனால் ஆடுகளம் கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருந்ததுங்க. ஏன்னா டிசி சேஸ் பண்ணும்போது 2 + டூப்ளிகேட்டாக போச்சு, 2ல் அவுட்டு. அண்ட் மெக்ராக் அது ஒரு கிறுக்கு மாதிரி விளையாண்டுக்கிட்டு இருக்கு என்று சொல்லாங்க. 7 பெட்ரோல் 7. அண்ட் ராகுல் பிரீத்தி சிங் விளையாண்டார் பாருங்க. சாரிங்க, ராகுல் வேற லெவல்ல பிளே பண்றாருங்க, செம்ம எலகண்டு. அந்த நல்ல நேரம் அவருக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சு. கடந்த ஒரு பிஃபோர் 4 இயரா வந்துட்டு மோசமான ஃபார்ம்ல இருந்தார். ஓகேவா, பட் இந்த இயர் வந்துட்டு அவரோட இயர் என்று சொல்லாங்க. 4 சிக்ஸர் 6 பவுண்டரி, கடைசி வரை நின்று மேட்சை கொடுத்து முடிச்சு கொடுத்துட்டு போயிட்டான் மனுஷன். ஏன்னா அதாவது டிசி வின் பண்ற சுச்சுவேஷன்லேயே இல்லை. 6 ஓவருக்கு சாரி முதல் 10 ஓவருக்கு வந்துட்டு 4 விக்கெட் விட்டுருந்தாங்க. 58 ரன் தான் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. இவர் தாங்க வேற லெவல்ல பிளே பண்ணி டிசிக்கு ஒரு முதுகெலும்பா இருக்காரு என்றே சொல்லலாம். அண்ட் டிசி இந்த வருடம் ipl டிராஃபியை வின் பண்றாங்கன்னா அதற்கு இவர் ஒரு மூலமா இருப்பாருங்க. கடைசியில ஸ்டப்ஸும் அண்ட் ராகுலும் வந்துட்டு வேற லெவல்ல வெறித்தனமா ஃபயர் மோடா முடிச்சு கொடுத்துருக்காங்க என்றே சொல்லலாம். ஆர்சிபி சொந்த மண்ணில் வந்துட்டு அவங்கள தோக்கடிச்சிருக்காங்க. இது டிசியோட பலத்தை குறிக்கிறது என்றே சொல்லாங்க. ஓகே, இதன் மூலம் வந்துட்டு டிசி வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக குவாலிஃபைட் ஆயிட்டாங்க. 8 பாயிண்ட் போயிட்டாங்கன்னு வைங்களேன், விறு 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 விறுன்னு. நமக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, அதாவது இந்த ஆர்சிபி, பஞ்சாப், லக்னோ, கேகேஆர் இவங்கெல்லாம் மேலே போய்கிட்டே இருக்கக்கூடாது. 6 பாயிண்ட்ல அப்படியே கச்சு நிற்கணும். ஓகேவா, அப்படி போக விடாம இன்னைக்கு டிசி நிப்பாட்டினதுனால சிஎஸ்கேவுக்கு ப்ளேஆப் போகும் ஒரு வாய்ப்பு வந்துள்ளது என்றே சொல்லாங்க. ஏன்னா CSK 2 பாயிண்ட் தான் இருக்காங்க. மேலே இருக்கிற டீமும் 8-8 போய்கிட்டு இருந்தாங்கன்னு வைங்களேன், நம்ம வாழ்க்கையை பிரிச்சு விடுவாங்க. இந்த சூழலில் தான் அதாவது இன்னைக்கு டிசி ஜெயிச்சதுனால ஆர்சிபி பாயிண்ட் டேபிள் வந்துட்டு ஏறல, அதாவது பாயிண்ட் வந்துட்டு ஏறல, 6 பாயிண்ட்ல இருக்காங்க. நெட் ரன் ரேட்டும் டவுனுக்கு வந்திருக்கு, ஓகேவா? CSK அடுத்தடுத்து அடுத்தடுத்து சல்லு சில்லு சிலு சல்லு சலக் சிலக் சிலக் சலக்குன்னு வின் பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக வந்துட்டு 4-6 பாயிண்ட் போயிட்டு அந்த பிளே ஆஃப் ரேஸ்க்குள்ளே கால் எடுத்து வைத்து விடலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. எதனால ப்ரோ இவ்வளோ தில்லா நம்பிக்கையாக சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு மேட்ச்சில் வந்துட்டு கேகேஆருக்கு எதிராக நம்ம தலை வந்துட்டு கேப்டன் பண்ணுறாரு என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது யானைக்கு வந்துட்டு பலம்னா தும்பிக்கை தாங்க, கேப்டனுக்கு பலம்னா நம்ம தலை தான் என்பது குறிப்பிடத்தக்கது.